அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த தாலி பாக்கியம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் இல்லை. ஆனால் ஒரு தொண்ணூறு வயது தாத்தா தன்னுடைய மனைவிக்கு தாலி வாங்கி கொடுத்த விஷயம் சமூக வலைத்தளங்களில் ஒரு வைரலாகிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய இந்தியாவில் இடம்பெற்ற ஒரு விஷயம்தான். அதாவது வந்து தாலி அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இலகுவில் கிடைப்பதில்லை. கிடைக்கிற தாலி எல்லாருக்குமே இலகு நீண்ட காலம் நிலைப்பதில்லை. அது காதல் திருமணமாக இருக்கலாம், நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்கலாம், எந்த திருமணமாக இருந்தாலும் தாலி அப்படின்றது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமணங்கள் எல்லாமே இருமணங்கள் இணைவது திருமணங்கள், அல்லது வந்து இருமணங்களுமே வந்து நீண்ட கால உறவாக வாழ்வது திருமணங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லி கொண்டு போனாலும் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது பலருடைய வாழ்க்கையில வந்து முறிவில் நிற்கிறது. சில திருமணங்கள் திருமணம் நடந்த அண்டே முறிகிறது, சில திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்ட உடனே முறிகிறது, சில திருமணங்கள் ஒரு வருடத்துக்கு பிறகு, மூன்று வருடத்துக்கு பிறகு, ஐந்து வருடத்துக்கு பிறகு இப்படியே முறிகின்ற இந்த நேரத்தில் வந்து இந்தியாவிலோட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அநேக மாணவர்கள் இந்த முதல் அதாவது நீண்ட காலம் அதாவது பழையவர்கள் அல்லது வந்து வயதானவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய காதல் வந்து அந்நியோன்னியமாக இருக்கும். அவருடைய வாழ்க்கையினுடைய அந்நியோன்னிய காதலினுடைய அந்நியோன்னியம் காரணமாக அவருடைய குழந்தைகளுடைய பரிசுகள் குழந்தை பரிசுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு குழந்தைகள், பதினான்கு குழந்தைகள், இப்படியான வரலாறுகள் எல்லாமே வந்து இருக்கிறது. அந்த வகையில் இந்த கா இந்த திருமணம் அல்லது இந்த இந்த வீடியோவில் வர சொல்ல வர்ற விஷயமும் அதேவா தான். இதுக்கு இது சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னால் இப்படியான மனிதர்களால் தான் இன்றும் இந்த காதல் அப்படின்றது வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதற்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வந்து இந்தியாவினுடைய வடபகுதியில் இடம்பெற்ற ஒரு விஷயம் தான். ஒரு வயதான ஐயா, அவருக்கு வந்து தொண்ணூறு வயசு. இந்த தொண்ணூறு வயசான ஐயா தன்னுடைய மனைவிக்கு எப்படியாவது ஒரு பவுனிலாவது தாலி கொடி வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்றது அவருடைய நீண்ட நாள் அவா. அதுக்காக சிறுக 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 வந்து பணத்தை சேகரிக்கிறார். ஆனாலும் அவருடைய அந்த வயசுல அவரால் வந்து தன்னுடைய மனைவிக்கு தாலி கொடியை வாங்கி கொடுப்பதற்கு முடியவில்லை. ஆனாலும் எப்படியாவது ஒரு நகைக்கடையில போயிட்டு அவர் தாலி கொடி மனைவிக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்பது வந்து அவருடைய நீண்ட நாள் அவாவாக இருக்கிறது. போராடுகிறார். அவருடைய அந்த தொண்ணூற்றி மூன்று வயசு நினைக்கிறேன். அவர் அது வரைக்குமே ஒவ்வொரு ஒவ்வொரு அம்பசமாக சிறுக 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 சேமிக்கிறார், எப்படியாவது தன்னுடைய மனைவிக்கு தாலி கொடி வாங்கி கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி. இந்த வேளையில ஆயிரத்தி இருநூறு இந்திய ப மதிப்பிலான காசோட வந்து ஒரு நகை கடைக்கு போறார் அந்த முதியவர். அவரோட அவருடைய காதல் மனைவி சேர்ந்து போறாங்க. போகின்ற பொழுது அந்த மனைவிக்குரிய ப அதாவது ஒரு ஒரு பவுன் தாலியாவது வேண்டி கொடுக்கணும். அதாவது தன்னுடைய வாழ்நாள் கனவாக அந்த கனவை வந்து பூர்த்தி செய்ய வேண்டும். தன்னுடைய இறுதி காலத்தை தன் இறப்பதற்கு முன்பதாக வாங்கி கொடுத்துட வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட நகை கடைக்கு போகிறார். நகை கடைக்கு போய் கா தன்னுடைய அந்த தாலி விஷயம் சம்பந்தமாக அங்கே நிற்கிற விற்பனையாளர்களோடு பேசுகின்றார். விற்பனையாளர்களோடு பேசுகின்ற பொழுது இவற்றை அவதானித்த ம முதலாளி தன்னுடைய காரியத்தை வந்து அனு அம அனும அவதானித்த முதலாளி என்ன செய்கிறார் சொன்னால், இவர்கள் ஏதோ யாசகம் கேட்டு வந்திருக்கிறார்கள் அல்லது ஏதாவது உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது சிசிடிவி கேமரா கண்காணிப்பு கேமரா ஊடாக பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த முதியவர் தன்னுடைய ஆயிரத்தி இருநூறு ரூபாய் காசை கொடுத்த விட எனக்கு இதுக்கு வந்து தாலி வாங் தாலி வேணும் அப்படின்னு சொல்லி அங்கிருக்கின்ற விற்பனையாளர்களை வந்து கெஞ்சி கேட்கின்ற ஒரு விஷயம் இடம்பெற்றிருக்கிறது. இதனை வந்து அவதானித்த முதலாளி அங்கிருந்து இறங்கி வந்திருக்கிறார். இறங்கி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னுடைய மனைவிக்கு நான் தாலி வாங்கி கொடுப்பது என்னுடைய முதல் கனவாக இருக்கிறது. எனக்கு எப்படியாவது எனக்கு மனைவிக்கு தாலி அணி அணிவிச்சு பார்க்கணும், அதனால் எனக்கு வந்து இந்த காசுக்கு வந்து தாலி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதனை கேட்ட அந்த கடையினுடைய முதலாளிக்கு என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியவில்லை. சரி ஓகேன்னு சொல்லி போட்டு அவர் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பெறுமதியான தாலியை வந்து எடுத்து அந்த வயதான முதியவரிடம் கொடுக்குறாரு. கொடுக்கின்ற பொழுது அந்த முதியவர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் காசை வந்து இந்த முதலாளியிடம் வந்து கொடுக்கின்ற பொழுது அவர் அந்த காசை வாங்கி எண்ணி போட்டு திருப்பி அந்த ஆயிரத்தி இருநூறுவா காசை கொடுத்துட்டு அந்த காசில் வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபாய் காசை மட்டும் எடுத்துக்கொள்கிறார். நான் வந்து இந்த இருபத்தி ஒரு ரூபா காசை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன், எனக்கு வந்து நீங்கள் இந்த இருபத்தொரு ரூபா காசை தான் காணும், நீங்கள் இந்த கா தா தாலியை வந்து உங்களோட மனைவிக்கு அணியுங்கன்னு சொல்லி அந்த முதியோரிடம் கொடுக்குறாங்க. கொடுக்குறது மட்டும் இல்லாமல் என்னிடம் வந்து போதிய அளவு காசு இருக்கிறது, பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, எல்லாமே இருக்குது. எனக்கு வந்து முதிய வயதானவர்களுடைய அல்லது வந்து மூத்தவர்களுடைய ஆசீர்வாதம் எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் வேணும், நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை மட்டும் எனக்கு தந்தா போதும் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட முதியவரிடம் அந்த கடை முதலாளி சொல்லி தாலியை கொடுத்து அதுக்கப்புறமாக முதியவரிடம் அந்த வயதானவரிடம் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகின்ற விஷயங்கள் இடம்பெற்றது. வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் மட்டுமில்லாமல் அங்கிருந்து வந்தவர்கள் எல்லாரையுமே வந்து பார்த்து வியக்க வைக்கின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இது சமூக ஊடகங்களில் ஒரு பெரிய ஒரு வைரலான வீடியோவாக இந்த வீடியோ பரவி கொண்டிருக்கின்றது மேலே வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் வந்து இந்த விஷயம் நடந்தது வந்து இந்தியாவில் நடந்தாலும் எங்களுடைய சமூக ஊடகங்கள் எல்லாமே இந்த விஷயத்தை பெரிதாக பேசி கொண்டிருக்கின்ற காரணம் என்ன, இப்படியான ஒரு முதலாளி இப்படி ஒரு முதலாளி எந்த ஒரு முதலாளியுமே செய்ய மாட்டாங்க. இப்போ எங்களுடைய தமிழ் முதலாளிகளை எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய இலங்கையை சேர்ந்தவர்களோ அல்லது வேறு எந்த வேறு எந்த முதலாளிகளை எடுத்தாலுமே இலங்கை இந்திய எந்த முதலாளிகளை எடுத்தாலும் அநேகமானோர் எங்கேயோ ஒரு சிலர் செய்கிறார்கள் இல்லைன்னு இல்லை, ஆனால் அநேகமானோர் வந்து வேலை செய்பவர்களுக்கான ஊதியத்தையே ஒழுங்கான நேரத்தில் கொடுப்பதில்லை, வே வேலை செய்கிற வேலை நபர்களையே வந்து மதிக்காத விடயங்கள் வந்து எங்களுடைய முதலாளிகள் மட்டத்தில் வந்து இருக்கிறது வந்து உண்மையில கவலைக்குரிய விஷயம். அந்த வகையில் இந்த முதலாளியை பார்த்து எல்லாருமே வியந்தது அல்லது அந்த வயதானவர்களை பார்த்து மரியாதை கொடுத்து அவர்களிடம் அந்த ஆசீர்வாங்க ஆசீர்வாதம் வாங்கியது, அவர்களுக்குரிய அந்த இருபத்தையாயிரம் ரூபா பெறுமதியை வந்து தூக்கி கொடுத்தது வந்து ஒரு பெரிய ஒரு வைரலான விஷயமாக இருக்கிறது. நிறைய பேர் இதில் வந்து சொல்லலாம், அவர் வந்து தன்னுடைய வைரல் ஆகிறதுக்காக அவர் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் வைரல் ஆவதாக இருந்தாலும் கொடுப்பதற்குன்றது வந்து ஒரு மனசு வேணும். அதாவது ஒரு வயதானவர், ஒரு தொண்ணூறு வயசு ஐயா, அதோட சேர்ந்த மனைவி. அதில் இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், அந்த குறிப்பிட்ட ஐயா அந்த அந்த வயதானவர் சொல்றார் வந்து தான் இத்தனை தொண்ணூற்றி மூன்று வருட வாழ்க்கையில வந்து இதுவரை ஒரு நாளுமே தான் வந்து தன்னுடைய மனைவியை விட்டு பிரிஞ்சதோ அல்லது மனைவி மனைவியிடமிருந்து தான் எதுவுமே எதிர்பார்த்தோ இல்லை. நாங்கள் இருவருமே இணை பிரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தம்பதியினராக தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் நாங்கள் எப்படியுமே வாழ்நாள் பூராவும் இப்படி வாழணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை, கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேளையில் குறிப்பிட்ட அந்த ஐயா கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக அந்த இருபத்தி ஐயாயிரம் பணத்தை கொடுத்திருந்தாலும் அந்த ஆசீர்வாதம் அப்படின்றது உண்மையில பெரிய ஒரு விஷயம். என்ன சொன்னால், வயதானவர்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே எங்களுக்கு முக்கியமான முக்கியமானதாக இருக்குது. அதில் வயதானவர்கள் அப்படின்றதை விட இப்படியான நேரங்களில் அதை இத்த எத்தனை ஆண்டு காலம் எத்தனை தசாப்தங்கள் வாழ்ந்தவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வழங்குவது அப்படின்றது பெரிய ஒரு விஷயம். அந்த ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும். எங்களுடைய இந்த தமிழ் முதலாளிகள் அல்லது எங்களுடைய இன எங்களுடைய இனத்தை சேர்ந்தவர்களும் இப்படியான விஷயங்களை வந்து செய்வார்களா அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக பார்க்கப்படுறது. ஏனென்று சொன்னால் உதவி செய்பவர்கள் இப்போ வந்து யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு கூட ஒரு ஐம்பது சென்டிம் அல்லது ஐம்பது ரூபா ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஒரு ரூபா போடுவதற்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விரும்புவதில்லை. தங்களுடைய எதிர்கால சந்ததி, அடுத்த கால சந்ததி, சந்ததியினுடைய சந்ததிகளுக்கு எல்லாமே வந்து சொத்துக்கள் சேர்ப்பார்களே ஒழிய இங்கே யாருமே யாருக்குமே கொடுப்பதுக்கு வந்து மனசு வருவதில்லை. அதுதான் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல வர விஷயம். என்ன சொன்னால், சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர காரில் போவாங்க, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வாங்க, க எவ்வளோ லக்ஸரி லைஃப்பில் இருப்பாங்க. ஆனால் வீதியாக மறிச்சு ஒருவர் வந்து ஒரு யாசகம் கேட்பவருக்கு வந்து ஒரு யாசகம் கொடுப்பதில்லை. இப்படி இருக்கிற நிலைமையில இந்த விஷயம் பெரிய ஒரு வைரலான விஷயமாக அந்த அது வந்து அந்த நிறுவனத்தினுடைய முதலாளியை எல்லாருமே சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்களில் போற்றுகின்ற விஷயமாக இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. அது பார்க்கப்படுவது மட்டுமில்லாமல் அந்த நிறுவன முதலாளிக்கு வந்து நிறைய பேர் வாழ்த்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த அந்த வாழ்த்துக்கள் அப்படின்றதான் இங்கே பெரிய விஷயம். அந்த அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய முதலாளி எனக்கு வந்து எல்லாமே இருக்கிறது, எனக்கு வாழ்த்துக்கள், பெரியவரோட ஆசீர்வாதங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொது வழியில சொல்லி கேட்கிற விஷயம், கேட்கிற வீடியோ அப்படின்றதும் வந்து ஒரு போற்றத்தக்க விஷயமாக தான் பார்க்குறேன். என்று சொன்னால் அந்த ஐயா, அந்த வயதான ஐயா, அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் என்றது வந்து அல்லது அவங்க தங்களுடைய கனவு நிறைவேறிட்டு அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தியில் கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதம் என்றது என்னைக்குமே ஏழு ஏழு பரம்பரைக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் சென்றடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட அந்த அந்த விஷயம், இந்த வைரலான இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெட்டிசன்கள் கொண்டாடுறார்கள். அதை வந்து தூக்கி வச்சு அவரை வந்து செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இடம்பெறுகின்றது எல்லாமே காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில நிச்சயமாக அஹ், இப்படிப்பட்ட வீடியோக்கள் நாங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பகிர்வதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உண்மையில் அப்படிப்பட்டவர்களை வந்து நாங்கள் போராட அஹ், போற்றப்பட வேண்டிய விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோ வந்து அந்த அந்த விஷயத்துக்காக பகிர்ந்து கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.